kumbakonam வெத்தலையும் தோவாலை மாலையும் இப்போ உலக அரங்குல ஜொலிக்க போகுது. எப்படின்னு இந்த வீடியோல தெளிவா சொல்றேன். ஒரு குறிப்பிட்ட இடத்தை சேர்ந்த தனித்தன்மை வாய்ந்த பொருட்களுக்கு மத்திய அரசால புவிசார் குறியீடு வழங்கப்படுது. புவிசார் குறியீடு பெற்ற பொருட்களை வியாபார நோக்கத்துடனும் போலியா வேறு பெயர்ல பயன்படுத்துவதை தடுக்கவும் முடியும். அதன்படி தமிழகத்துல காஞ்சிப்பட்டு, மதுரை மல்லிகை, திண்டுக்கல் போட்டு, கோவில்பட்டி கடலை மிட்டாய்னு பல்வேறு பொருட்களுக்கு ஏற்கனவே புவிசார் குறியீடு வழங்கப்பட்டிருக்கு. இப்போ kumbakonam வெத்தலைக்கும் குமரி மாவட்டம் தோவாலை மாணிக்க மாலை இது ரெண்டுத்துக்குமே புவிசார் குறியீடு வழங்கப்பட்டிருக்கு. டெல்டா மாவட்டங்களை பல நூறு ஆண்டுகளா பயிரிடப்படும் kumbakonam கொழுந்து வெத்தலை பல நோய்களை குணப்படுத்தும் மருத்துவத்தன்மை கொண்டிருக்கு. காவேரி ஆற்றில் தண்ணீர், மண் வளம் தான் kumbakonam வெத்தலைக்கு சிறப்பும் சேர்க்குது. தோவாலை மாணிக்க மாலை வங்கக்கடல் மற்றும் அரபிக்கடல் காற்று, மேற்கு தொடர்ச்சி மலை சூழல் போன்றவற்றால தோவாலை மலர் தனி சிறப்பு பெற்றிருக்கு. வெள்ளை மற்றும் சிவப்பு அரளி, பச்சை நொச்சி, சம்பா நாறு கொண்டு பாய் போன்று உருவாக்குவதால இந்த மாலை மாணிக்க போன்று காட்சியளிக்கும் செய்து இந்த மாலை நூற்றி நாற்பது ஆண்டுகள் வரலாறும் இருக்கு. ஒரு மாலை கட்ட சுமார் ஐந்து மணி நேரம் ஆகுது. மூன்று நாட்கள் வாடாம இருக்கும் இந்த பூ மாலை. இந்தியாவிலே பூ மாலைக்கு புவிசார் குறியீடு வழங்கப்படுவது இதுதான் முதல் முறை.